கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. தேவ பிள்ளைகளே, கடந்த இரவும் பகலுமாய் கர்த்தர் நம்மை பாதுகாத்து இந்த 7வது மாதத்தில் முதல் தேதியில கர்த்தர் தேவாலயத்தில் வாசம் பண்ணும், கர்த்தருடைய வார்த்தை கேட்கவும் நம் தேவனாகிய கர்த்தர் நமக்கு கிருபை செய்திருக்கிறார். ஆமென், அல்லேலூயா. சரி, கவனிக்கலாம். இந்த மாதத்துடைய வாக்குத்தத்தமான வார்த்தை ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 57ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தை கொஞ்சம் பொறுமையா வாசிக்கலாமா?
நித்தியவாசியும்
பாருங்க, நித்திய வாசின்னு சொன்னா என்றென்றும் வாசமா இருக்கிறவரும்,
பரிசுத்தர் என்கிற நாமம் உள்ளவருமாகிய
பாருங்க, பரிசுத்தம் என்கின்ற நாமம் உள்ளவராகிய, கவனிக்கலாம், நம்முடைய ஆண்டவர் மட்டும்தான் பரிசுத்தர்.
மகத்துவமும்
உலக தெய்வங்களோடு கர்த்தரை ஒப்பிடவே கூடாது. இவர் பரிசுத்தர். தன்னை குறித்து சொல்ல, நான் பரிசுத்தர், ஆகையால் நீங்களும் பரிசுத்தரா இருங்கன்றார். அதனால நம்முடைய ஆண்டவர் எப்பேற்பட்டவர்னா என்றென்றும் வாசம் பண்ணுகிறவரும் பரிசுத்தம் உள்ளவரும்
பரிசுத்தர் என்கிற நாமம் உள்ளவருமாகிய மகத்துவமும் உன்னதமுமானவர் சொல்லுகிறார்.
சொல்லுகிறார், உன்னதத்திலும் பரிசுத்த ஸ்தலத்திலும் வாசம் பண்ணுகிற நான் பணிந்தவர்களின் ஆவியை உயிர்ப்பிக்கிறதற்கும்
உன்னதத்திலும் பரிசுத்த ஸ்தலத்திலும் வாசம் பண்ணுகிற நான் பணிந்தவர்களின் ஆவியை உயிர்ப்பிக்கிறதற்கும் நொறுங்கினவர்களின் இருதயத்தை
நொறுங்கினவர்களின் இருதயத்தை உயிர்ப்பிக்கிறதற்கும்.
உயிர்ப்பிக்கிறதற்கும் நொறுங்குண்டு பணிந்த ஆவி உள்ளவர்களிடத்திலும் வாசம் பண்ணுகிறேன்.
அல்லேலூயா. தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் இந்த மாதத்துல கொடுக்கிற வாக்குத்தத்தம் என்னன்னா, ரெண்டு காரியத்தை நம்ம இடத்துல கேட்கிறார். ஒன்று, பணிந்தவர்களின் ஆவியை நபரை உயிர்ப்பிக்கிறார். பணிந்தவர்கள், பணிவுன்னு சொன்னா தாழ்மைன்னு அர்த்தம். நம்முடைய கர்த்தராக இயேசு கிறிஸ்து சாந்தமும் மனத்தாழ்மும் உள்ளவராக இருந்தார். பிலிப்பியருக்கு நிருபத்தில் அப்போஸ்தலனாகிய பவுல் இயேசு கிறிஸ்துவ குறித்து சொல்லும் சொல்றாரு, சிலுவையின் மரண பரியந்தம் கர்த்தனவனா தன்னை தாழ்த்தினார் என்று சொல்லுகிறார். ஆக தேவ பிள்ளைகளே, பணிந்தவர்களின் ஆவி, தாழ்மை உள்ளவர்கள் ஆவியை கத்தனவன்னா அது மரித்து கிடக்காம பாவத்தில் இல்லாம அதை கத்தனம்னா உயிர்ப்பிக்கிறவரும் நொறுங்குண்டவர்களுடைய இருதயத்தினவனா உயிர்ப்பிக்கிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். நொறுங்குண்ட இருதயம் கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு இருக்கணுங்க. சங்கீதம் 51:17 நீங்க வாசித்து பார்ப்போம்னா, தாவீது பாவம் செய்து 1.25 வருஷம் தன் பாவத்தை மறைத்து வைத்து காலில் போன் கேன்சர் வந்து படுத்த படுக்கையா இருக்கிறார். அரண்மனை வைத்தியங்கள் ஒன்றும் அவருக்கு கை கொடுக்கிற படுத்த படுக்கையா இருக்கும்போது நாத்தான் தீர்க்கதரிசி வந்து அவருடைய பாவங்களை உணர்த்துகிறார். உணர்த்தின உடனே யார் அவன் கொல்லப்படணும்னு சொன்னோடனே அதுக்கு நாத்தான் சொல்லுகிறார், யாரல்ல பெரியப்பா, அது நீங்க தான் சொன்ன உடனே பாருங்க, கர்த்தருடைய வார்த்தை வெளிப்பட்ட உடனே தாவீது பாவத்தை குறித்து கர்த்தர் அவருக்கு வெளிப்படுத்தின உடனே பாருங்க, நொறுங்கினாரு. நொறுங்குண்டதுமான நறுங்குண்டதுமான ஆவிய கர்த்தர் புறக்கணிக்கலை என்று சொல்லி பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, நொறுங்கினவர்கள் இருதயத்தை கர்த்தர் உயிர்ப்பிக்கிறார். தேவனுடைய பிள்ளைங்க கல்லான இருதயம் இருக்கக்கூடாதுங்க. நமக்கு தசையான இருதயம் இருக்கணும். தேவ சித்தத்துக்கு மாறா அல்லது கர்த்தருடைய விருப்பத்துக்கு மாறா பாவ செயலை எதுவோ நமக்குள்ள வாசம் பண்ணுமானா கர்த்தருடைய வார்த்தை வெளிப்படும் போதே உடனே ஆண்டுடைய பிள்ளை என்ன பண்ணா நொறுங்கி தன் பாவங்கள் நம்ம அதாவது அறிக்கை செய்யணும். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 66 1-2 வரைக்கும் நீங்க வாசித்து பார்ப்பீங்களான்னா கூட வேதம் சொல்லுகிறது, ஆலயத்தை காட்டுறாங்க. நீங்க கட்டுகிற ஆலயம் எனக்கு எம்மாத்திரம், எனக்கு வானம் என் சிங்காசனம், பூமி என் பாதப்படியா இருக்குது. நான் ஆலயத்துல இல்லை, என் வசனத்துக்கு நடுகின்றவனையே நான் நோக்கி பார்ப்பேன் என்று சொல்றார். ஆக தேவ பிள்ளைகளே கவனிங்க, பணிந்தவர்கள் ஆவியை உயிர்ப்பிக்கிறாரு, நொறுங்குண்டவர்கள் இருதயத்தை கர்த்தர் உயிர்ப்பிக்கிறாரு. இவர்களை தான் கர்த்தர் நோக்கியும் பார்ப்பாரு, அவர்கள் நடுவுல தான் கர்த்தர் வாசம் பண்ணுகிறார். இந்த வார்த்தை கேட்கிற கண்பான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் நம்முடைய ஊழியத்துல வாசம் பண்றாரா? நம் குடும்பத்துல வாசம் பண்றாரா? நம்ம பிள்ளைகள் மத்தியில வாசம் பண்றாரா? நம்ம வேலைகளில கர்த்தர் வாசம் பண்றாரான்னு பார்க்கணும். அவர் வாசம் பண்ணுவாரானா நம்ம விடுவிக்கப்படுவோங்க. ஆமாங்க, சிங்க கெபில தூக்கி போடப்பட்ட தானியேல் விடுவிக்கப்பட்ட காரணம் அந்த இடத்துல கர்த்தர் வாசம் பண்ணினா. கர்த்தர் வாசம் பண்ணுவாரானா தேவ பிள்ளைகளே, விடுதலை மாத்திரம் இல்லை, நம்ம அன்றாடம் தேவைகளையும் கர்த்தர் நம்மளை சந்திப்பார். நம்ம கர்த்தர் நம்ம இடத்துல வாசம் பண்ணுவாரானா நம்மளை உயிர்ப்பிக்கிற தேவனாகவும் நம்ம காணப்படுவார். அல்லேலூயா. சரி, கர்த்தருடைய வார்த்தையை கவனிக்கலாம். இந்த ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 57ஆம் அதிகாரத்தை 4 காரியம் சொல்லப்பட்டிருக்கு. இந்த 4 காரியத்தை சொல்லிட்டு வாசம் பண்ண கர்த்தர் என்ன செய்வார் என்பதை நான் வேகமாக சொல்லி முடிக்கிறேன். பாருங்க, இது இந்த ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 57ஆம் அதிகாரம் பாபிலோன் சிறையிருப்பில் இருக்கும்போது யூத ஜனங்களுக்கு சொல்லப்பட்ட ஒரு 4 காரியத்தை உங்களுக்கு சொல்கிறேன். முதலாம் வசனத்திலேருந்து 2ஆம் வசனம் வரைக்கும் நீங்கள் வாசித்து பார்ப்பீங்கன்னா, 57ஆம் அதிகாரம் முதலாம் வசனத்திலேருந்து 2ஆம் வசனம் வரைக்கும் வாசித்து பார்ப்பேன்னா, நீதிமான் மடிந்து போகிறான், ஒருவனும் மனதில் வைக்கிறதுல, புத்திமான் எடுத்துக்கொள்ளப்படுகிறான், ஆனாலும் தீங்கு வருவதற்கு முன்பதாக அவர்கள் எடுத்துக்கொள்ளப்படுவார்கள் என்று இந்த இடத்துல வாசிக்கிறோம். அல்லேலூயா. தேவ பிள்ளைகளே, எரேமியா தீர்க்க தரிசன புஸ்தகம் 2 நாளாகமம் 36ஆம் அதிகாரம் 21-22 வரைக்கும் வாசித்து பார்ப்போம்னா, எரேமியா மூலியமாக கர்த்தர் சொல்றாரு, நீங்க பாழ்கடிப்பின் வருஷம் 70 வருஷம் பாபிலோன் சிறையிருப்பில் இருந்து பிற்பாடு நீங்க வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசமா இருக்கிற, அதாவது யூதேயாவுக்கு புறப்பட்டு வருவீர்கள் என்று எரேமியா தீர்க்கதரிசி மூலியமாக கர்த்தர் சொல்லியிருந்தார். அந்த வாக்குத்தத்தம் நிறைவேறுவதற்குள்ள பாபிலோன் சிறையிருப்பில் இருக்கிறதானே, அதாவது பக்திமான்களும் நீதிமான்களும் பரிசுத்தவான்களும் புத்திமான்களும் மரிக்கிறாங்க. யூத ஜனங்களுக்கு ஒரு கேள்வியாகவே இருக்கிறது, ஏன் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட இடத்துல போவதற்கு முன்பதாக இவரெல்லாம் மரித்து போகிறார்கள் என்று சொன்னபோது ஏசாயா அவர்களுக்கு பதில் கொடுக்கிறாரு, தீங்கு நாள் வருவதற்கு முன்பதாகவே நீதிமான் எடுத்துக்கொள்ளப்படுகிறான். இரண்டாம் வசனத்துல அவங்க இளைப்பாறி கொண்டு இருக்கிறாங்க என்று சொல்லிட்டு தேவ பிள்ளைகளை ரெண்டாவது காரியம், மொத காரியம் சொல்றாரு, அவங்களுக்காக நீங்க துக்கிக்க வேணாம், இந்த கேள்வி உங்களுக்குள்ள இருக்க வேணாம், நாங்கள் போகிறதுக்கு முன்பதாக புத்திமானும் பரிசுத்தவான்கள் நீதிமான்களும் மூப்பர்களும் மரித்து போகிறார்கள் என்று சொல்லி உங்களுக்கு கவலை வேண்டாம். காரணம் என்னன்னா, தீங்கு நாள் வருவதற்கு முன்பதாக அவங்க எடுத்துக்கொள்ள போறாங்க. அவங்க எதில் இளைப்பாறாங்க? தங்கள் படுக்கையில் தேவனிடத்துல இளைப்பாறி கொண்டு இருக்கிறாங்கன்னு சொல்றாங்க. இரண்டாவது காரியம் கவனிக்கலாம், யூதருக்குள்ள இருக்கிற விக்கிரக ஆராதனையை பற்றி சொல்றார். 6-8, ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 57ஆம் அதிகாரம் 6-8, 6ஆம் வசனத்தை வாசிக்கலாமா?
பள்ளத்தாக்குகளில் உள்ள
பள்ளத்தாக்குகளில் உள்ள,
வழவழப்பான சிலைகளிடத்தில்
பாருங்க, பள்ளத்தாக்குகள் போதும், பள்ளத்தாக்குகள் உள்ள வழவழப்பான சிலைகள் இடத்துல என்னன்னா ஆராதனை செய்கிறார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். இந்த வழவழப்பான கல் இவங்க, அதாவது பள்ளத்தாக்குல இருக்கிற வழவழப்பான கல்லை யூதர்கள் என்ன பண்ண தெய்வமாக வணங்கினார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். இந்த வழவழப்பான கல்லுன்னா எதுன்னு சொல்றேன் கவனிங்க. அதாவது ஆற்று ஓடையில் அடிச்சுன்னு வரும், நல்லா கொஞ்சம் பெருசாக தான் இருக்கும். அது உருளை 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 அது பார்த்தீங்கன்னா நல்லா, அதாவது வழவழப்பான குழாங்கற்களை போல காணப்படும். இதை தான் 1 சாமுவேலின் புத்தகம் 17ஆம் அதிகாரத்தில் ஆற்றில் இருக்கிற 4-5 குழாங்கற்களை யார் எடுக்கிறது? தாவீது எடுத்து கோலியாத்தை அடித்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். இந்த வழவழப்பான கற்கள் ஓடையில் அடித்து கொண்டு வரப்பட்டவை. இந்த கல்லுனால தான் கோலியாத்தை யார் அடித்தார்னா, தாவீது யார் அடித்தார்னா கோலியாத்தை அடித்தார். கவனிக்கலாம், இந்த வழவழப்பான கற்களையும் என்ன பண்ணாங்கன்னா யூத ஜனங்க வழிபட ஆரம்பித்தாங்க. ஜெயம் கொடுத்த கர்த்தரை விட்டாங்க. அந்த வழவழப்பான கல் அந்த குழாங்களையும் யார் வணங்க ஆரம்பிச்சாங்கன்னா யூதர்கள் வணங்க ஆரம்பித்தார்கள் என்று கர்த்தர் துக்கப்படுறாரு. 7ஆம் வசனத்தை வாசிக்கலாமா?
நீ உயரமும் உன்னதமுமான மலைகளின் மேல்
சரி, உயரமும் உன்னதமான மலைகள்னு சொன்னா பாருங்க, மலை உச்சியில போயிட்டு பலியிட்டு யூதர்கள் என்ன பண்ணாங்கன்னா மலைகளிலும் தங்களுக்கு தெய்வங்களை என்ன பண்ணா உண்டு பண்ணினவர்களாக காணப்பட்டாங்க. 8ஆம் வசனத்தை கொஞ்சம் வாசிக்கலாமா?
கதவுகளுக்கும் நிலைகளுக்கும் பின்னாக உன் ஞாபகத்திலே இருக்கிற
கதவுகளுக்கும் போதும் போதும் கவனிக்கலாம். கதவுகளுக்கும் நிலைகளுக்கும் பின்னாக அப்படின்னா இவங்க ரகசிய பாவமும் யூதருக்குள்ள காணப்பட்ட ரெண்டாவது காரியம் சொல்றாரு. மொதல் காரியம், நீதிமான் எடுத்துக்கொள்ளப்படுவதற்காக கவலைப்படாத, அவங்க அவங்க தங்கள் படுக்கையில் என்ன பண்றாங்க, இளைப்பாறாங்கன்றாரு. வழுவழுப்பான கல்லை எடுத்து நீ என்ன பண்ற, வணங்குற, ரகசிய பாவம் செய்கிறேன்னு சொல்லி இரண்டாவது காரியத்தை சொல்லிட்டு மூன்றாவது நீதிமானை பற்றி சொல்லுகிறார். 15ஆம் வசனத்திலிருந்து 21ஆம் வசனம் வரைக்கும் நீங்கள் வாசித்து பார்ப்போம்னா நீதிமானையும் பிற்பாடு துன்மார்க்கனையும் குறித்து சொல்றார். அந்த நீதிமான் யார் என்று சொன்னால் பணிந்தவர்களின் ஆவியை கர்த்தர் உயிர்ப்பிக்கிறாராம். ஒரு நீதிமான் எப்படி இருப்பான்னா பணிவாக காணப்படுவாங்க. அவர்களுக்குள்ள பணிந்த ஆவி என்ன பண்ணா காணப்படும். தாழ்மை உள்ளவர்களாக இருப்பாங்க. பெருமையாக இருக்கிறாங்க. ஜாதி பெருமை, கொலை பெருமை, படிப்பு பெருமை, வீட்டு பெருமை, பிள்ளைகள் பெருமை, இதெல்லாம் நீதிமானுக்கு அடையாளம் இல்லைங்க. அதெல்லாம் குப்பைங்க, அதெல்லாம் சாக்கடைங்க. நம்ம பணிவு இருக்குமானா அவங்க நீதிமான். கர்த்தர் இயேசு கிறிஸ்து நீதிமானா அசுத்தமானா? நீதிமானுங்க. அதனால தாங்க அவர் சொல்றாரு, நான் சாந்தமும் மனத்தாழ்மமா இருக்கிறேன், என் நுகத்தை ஏற்றுக்கொண்டு என்னிடத்துல கற்றுக்கொள்ளுங்கள் என்று கர்த்தர் சொல்றார். அப்போ தேவ பிள்ளைகளை பாருங்க, பணிந்த ஆவி என்று சொன்னா தாழ்மை உள்ளவருங்க. நீதிமான் எப்படி இருப்பான் என்று சொல்றாரு. அவங்க எப்படி இருப்பாங்களாம்? தாழ்மையா இருப்பாங்க. அதை தான் பவுலும் சொல்றார். மரண பரியந்தம் அவர் தன்னை என்ன பண்ணாரு, தாழ்த்தினார் என்று சொல்றார். நீதிமான் எப்படி இருப்பான் என்பதை இரண்டாவது காரியம் அதிலே சொல்றாரு. நொறுங்கினவர்களின் இருதயத்தை கர்த்தர் என்ன பண்ணா உயிர்ப்பிக்கிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். நொறுங்கினவர்களுடைய இருதயத்தை கர்த்தர் என்ன பண்ணனா உயிர்ப்பிக்கிறார் என்று சொல்லி ரெண்டாவது காரியத்தை இதுல பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, நீதிமானா இருக்கிறவன் பாவத்துல இருக்க மாட்டாங்க, பாவத்துல இருக்க மாட்டாங்க. ஒரு சின்ன பிழையோ குறைகளோ அவங்களுடைய வாழ்க்கையில வரும்போது கர்த்தருடைய வார்த்தை வெளிப்படுமானா உடனே அதாவது நொறுங்கி, அதாவது தன் பாவங்களை நம்ம அறிக்கை செய்வர்களாக காணப்படுவாங்க. இதை தான் தாவீதும் செய்தார். சங்கீதம் 51:17 தன் பாவங்களுக்காக நொறுங்கி ஒப்பு கொடுத்த நிமித்தமா ஆண்டவர் அவர் புறக்கணிக்கல, தம்மிடத்துல சேர்த்து கொண்டார். ஆமென். கர்த்தருடைய வசனத்துக்கு நடுகின்றவனே நோக்கி பார்ப்பேன் என்று ஏசாயா 66:1-2 வரைக்கும் வாசிக்கிறோம். நான்காவது காரியம் இந்த 57ஆம் அதிகாரத்துல சொல்றாரு, 20-21 வரைக்கும் துன்மார்க்கனை பற்றி சொல்றாரு. துன்மார்க்கனுக்கு சமாதானம் இல்லை என்று சொல்றார். கொஞ்சம் வாசிக்கிறீங்களா?
துன்மார்க்கரோ கொந்தளிக்கும் கடலை போல் இருக்கிறார்கள்.
துன்மார்க்கரோ
அது கூடாமல் அதில் ஜனங்கள் சேற்றையும் அழுக்கையும் கரையில் ஒதுக்குகிறது.
பாருங்க, அவங்க கொந்தளிச்சுக்கினே தான் இருப்பான் துன்மார்க்கன். எப்படி கடல் அலையினால சேரும் அழுக்க வந்து ஒதுங்கிறதோ அது போலதான் அவன் காணப்படுவான்றாரு.
துன்மார்க்கருக்கு சமாதானம் இல்லை என்று என் தேவன் சொல்லுகிறார்.
அல்லேலூயா. தேவ பிள்ளைகளே, சில மனைவிமாரும் புருஷன்மாரும் பார்த்தீங்கன்னா நொய் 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 நொய்யின்னு இருப்பாங்க. சில அம்மாமாரும் கூட நொய் நொய் நொய்யின்னு இருப்பாங்க. பாருங்க, கர்த்தருடைய பிள்ளைகளுக்குள்ள என்ன இருக்கணும்? அமைதல் இருக்கணுங்க. கடல் அலையை போல கொதிச்சுக்கினே இருக்கக்கூடாது, பொங்கிக்கினே இருக்கக்கூடாது. அல்லேலூயா. கவனிக்கலாம், கவனிக்கலாம் தேவ பிள்ளைகளே. துன்மார்க்கனுக்கு என்ன இல்லையா? சமாதானம் இல்லை என்று சொல்லி பார்க்கிறோம். ஆண்டவர் இந்த மாசத்துல நம்ம கொடுக்கிற வாக்கு தத்தனன்னா பணிந்தவர்களையும் நொறுங்குண்டவர்களையும் கர்த்தர் நம்மனா அவங்க மத்தியில வாசம் பண்றார். ஆமாங்க, நமக்குள்ள இந்த கிருபை இருக்குமானா, பணிவும் நொறுங்குண்டதுமான காரியம் இருக்குமானா, கர்த்தர் உன் மத்தியில வாசம் பண்ணா போதுங்க. கர்த்தர் உன் மத்தியில வாசம் பண்ணா போதுங்க. உனக்கு என்ன தேவையோ உன்னை தேடி வந்து கர்த்தர் கொடுத்துட்டு போக முடியாது செய்வாருங்க. ஆமாங்க, கர்த்தர் உன் மத்தியில வாசம் பண்ணுவாருன்னா கர்ஜிக்கிற சிங்கங்கள் நடுவில் நீ வாசம் பண்ணாலும் கர்த்தர் உன்னை தப்பி வைக்கிற தேவனா இருப்பாருங்க. ஆமாங்க, கர்த்தர் உன் மத்தியில வாசம் பண்ணுவாருன்னா 7 மடங்கு அக்னி சூளை உபத்திரவங்களை, அதாவது துன்மார்க்கம் பிசாசும் குடும்பம் உனக்கு அதிகப்படுத்தினாலும் கர்த்தர் அதிலிருந்து தப்பி வைக்கிற தேவனா இருப்பாருங்க. அதனால தேவ பிள்ளைகளை, கர்த்தர் நம் மத்தியில வாசம் பண்ணணும். அதுக்கு நம்ம எப்படி இருக்கணும்? பணிந்தவர்களாகவும் பிற்பாடு நொறுங்குண்டவர்களாகவும் இருப்போமானா கர்த்தர் நம்ம மத்தியில வாசம் பண்ணுகிறார். கரங்களை தட்டி கர்த்தரை சோத்திரம் பண்ணலாமா? சோத்திரம் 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 சோத்திரம். சரி, வாசம் பண்ணுகிறார் என்ற தலைப்பில் ஒரு 3 காரியத்தை வேகமாக பார்க்கலாம். ஆதியாகமம் 26:3 கொஞ்சம் வேகமாக வாசிக்கலாம். ஆதியாகமம் 26:3. இந்த தேசத்துல வாசம் பண்ணு என்று சொல்றார்.
இந்த தேசத்திலே வாசம் பண்ணு, நான் உன்னோடே கூட இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன்.
இந்த தேசத்திலே வாசம் பண்ணு, உன்னை ஆசீர்வதிப்பேன்,
நான் உனக்கும் உன் சந்ததிக்கும் இந்த தேசங்கள் யாவையும் தந்து உன் தகப்பனாகிய ஆபிரகாமுக்கு நான் இட்ட ஆணையை நிறைவேற்றுவேன்.
தந்து, ஆமேன், அல்லேலூயா. கவனிக்கலாம். முதலாவது காரியம், இந்த தேசத்துல வாசம் பண்ணு. ஆதியாகமம் 12ஆம் அதிகாரத்துல ஒரு பஞ்சம். ஆபிரகாம் ஈசாக்குடைய தகப்பனார் எகிப்துக்கு போனார். சாராளமாக கொண்டு வந்தார். கிறிஸ்துவத்துக்கும் உலகத்துக்கும் எதிர்ப்பான ஒரு சந்ததி உருவாக்கி விட்டார். கவனிக்கலாம் தேவ பிள்ளைகளே, பின்னும் ஒரு பஞ்சம் ஈசாக்குடைய நாட்களில் வருது. இப்போ ஆண்டவர் சொல்கிறாரு, நீ போவாதப்பா, இந்த தேசத்திலே வாசம் பண்ணு, உன் தகப்பனை போல புறப்பட வேணாம், இந்த தேசத்திலே வாசம் பண்ணுன்னு சொல்கிறார். ஈசாக்கு கர்த்தருடைய வார்த்தை கீழ்ப்படிந்தாருங்க. கர்த்தர் சொல்கிறாரு, உன் சந்ததி இந்த தேசத்தில் என்ன பண்ண, இந்த தேசத்தை உன் சந்ததிக்கு நான் என்ன பண்ணுவேன், தருவேன் என்று சொல்கிறாருங்க. ரெண்டாவது தேவ பிள்ளைகளை கர்த்தரிட்ட ஆணை என்ன பண்ணுன்னா நிறைவேற்றினாராம். ஆபிரகாமுக்கு இட்ட ஆணையை ஈசாக்குக்கு கர்த்தர் என்ன பண்ண நிறைவேற்றினார். தேவ பிள்ளைகளை ஈசாக்கு கர்த்தருடைய வார்த்தை கீழ்ப்படிந்தார். வாசம் இதை செய்கின்றாரா செய்யணும், இதை செய்யாதன்றாரா செய்யக்கூடாது. ஆண்டவர் அப்படியே இருந்தால் இப்படியே இருந்தால் ஆசீர்வதிப்பார்னு நினைக்கக்கூடாது. ஆண்டவருடைய வார்த்தை இருபுறமும் கருக்கொள்ளப்பட்டு அவர் சொன்னது சொன்னது தான். இதை தான் சொல்கிறாரு. நான் பிலாத்து கூட நான் எழுதினது எழுதினதே என்று என்ன பண்ண சொல்லுகிறத பார்க்கிறோம். ஆக தேவ பிள்ளைகளே, தேவனுடைய வார்த்தைக்கு நம்ம கீழ்ப்படிவோம்னா உன் சந்ததி இந்த தேசத்தை சுதந்தரிக்கும்படி செய்வார். ரெண்டாவது தேவ பிள்ளைய, கர்த்தர் உனக்கு என்ன ஆணையிட்டாரோ, ஊழியத்து நிமித்தமாக ஆணையிட்டாரா, குடும்பத்து பிள்ளைகளை குறித்து ஆணையிட்டாரா, இல்லை தனிப்பட்ட ரீதியில் கர்த்தர் வாக்கு தத்தங்களை கொடுத்துருக்கிறாரா, அதை நீ சுதந்தரித்து கொள்ளணும், இல்லை அந்த ஆணை உனக்குள்ள நிறைவேற்றப்படணும்னா கர்த்தருடைய வார்த்தை கீழ்ப்படினாங்க. ஈசாக்கு கீழ்ப்படிந்தாரு. ஆபிரகாமுக்கு கொடுக்கப்பட்ட வாக்கு தத்துவம் அவருடைய வாழ்க்கையில் என்ன பண்ண நிறைவேறினதை பார்க்கிறோம். ஆமென், அல்லேலூயா. சரி, இரண்டாவது காரியம் ரூத்துவின் சரித்திர புத்தகம். ரூத்துவின் சரித்திர புத்தகம் 2ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். 2ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம் கொஞ்சம் சீக்கிரம் வாசிக்கலாம்.
அப்பொழுது போவாஸ் பெத்லகேமிலிருந்து வந்து அறுக்கிறவர்களை பார்த்து, கர்த்தர் உங்களோட கூட இருப்பாராக என்றான்.
ஆ ஆ ஆ ஆ இல்லை, தப்பு தப்பு. 2:4 2:4.
அப்பொழுது போவாஸ் பெத்லகேமிலிருந்து வந்து அறுக்கிறவர்களை பார்த்து, கர்த்தர் உங்களோட கூட இருப்பாராக என்றார்.
ம் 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 சரி, கவனிக்கலாம் கவனிக்கலாம். தேவ பிள்ளைகளே, இந்த அம்மா ரூத்துவின் சரித்திர புத்தகம் 1ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தை வாசிங்க. 4ஆம் வசனம் 4 1 4 வாசிங்க.
இவர்கள் மோவாபியரில் பெண் கொண்டார்கள்.
ஆ ஆ
அவர்களில் ஒருத்தி பேர் ஓர்பாள்.
சரி, இங்கே கவனிக்கலாம். போதும் போதும், எல்லாரும் கவனிங்க, கர்த்தருடைய வார்த்தை கவனிங்க. மோவாப்பில் போயிட்டு 10 வருஷம் வாசம் பண்ணாங்க. முதல் காரியம் சொன்னேன், ஈசாக்கு சொல்ல நீ இந்த தேசத்தில் வாசம் பண்ணுன்னாரு, கீழ்ப்படிந்தார். சந்ததி தேசத்தை சுதந்தரிக்குது. ஆணையிட்டதை கர்த்தர் நிறைவேற்றுறார். பாருங்க, சிலருடைய ஊழியங்களில் கர்த்தரை நிறைவேறாமல் விட்டுறதுக்கு, குடும்பத்தில் கர்த்தர் ஆணையிட்டதை நிறைவேற்றாமல் போகிறதுக்கு காரணம் என்னன்னா கீழ்ப்படிதல் இல்லைங்க.
இங்கே பேசுகிற வார்த்தை வேதத்தை எடுத்து நீ வாசிக்கிறிய, அதுதான் உனக்கு தீர்க்க தரிசனம். அந்த வார்த்தைக்கு தான் நீங்கள் கீழ்ப்படியணும். கீழ்ப்படிஞ்சால் என்ன ஆணையிட்டாரோ கர்த்தர் அதை நிறைவேற்றுவார். ஆமென். சரி, இரண்டாவது தேவ பிள்ளைகளை மோவாப்புல போயிட்டு எலிமெலேக்கு 10 வருஷம் வாசம் பண்ணுறார். நடந்த சம்பவம் என்னன்னா கவனிக்கலாம். நடந்த சம்பவம் என்னன்னா 3 மரணம், ஏமாற்றம், கசப்பு அவங்க வாழ்க்கையில் என்ன பண்ண வந்தது. தேவ பிள்ளைகளே, தேவனை விட்டு பாவ தேசத்தில் போய் என்ன பண்ணா வாசம் பண்ண. பெத்தலகேம் என்றால் அப்பத்தின் வீடு, தேவன் வாசம் பண்ணுகிற வீடு என்று அர்த்தம். கர்த்தரை விட்டுட்டாங்க, ஆலயத்தை விட்டுட்டாங்க, தேவனோடு இருக்கிற உறவை விட்டுட்டாங்க. இவங்க எங்கே ஓடுறாங்கன்னா பாவ தேசமாக இருக்கிற தேவனால் சபிக்கப்பட்ட தேசத்துக்கு என்ன பண்ண புறப்பட்டு போகிறாங்க. புறப்பட்டு போன உடனே கவனிக்கலாம், எலிமெலேக்கும் போயிட்டாரு, மக்லோனு கிளியோன் 2 பிள்ளைகளும் மரித்து போனாங்க. நகோமி பெத்லகேமுக்கு வரும்போது எல்லாரும் சொன்னாங்க, நகோமி வந்துட்டாங்க, நகோமி வந்துட்டாங்கன்னாங்க. என்னையா நகோமி இனிமை என்று சொல்றீங்க? மாறாவை கர்த்தர் என் வாழ்க்கையில் கட்டளையிட்டா என்ன கசப்பு என்று சொல்லுங்கன்னு சொல்கிறாங்க. அதனால் தேவ பிள்ளைகளை, பாவம் இருக்கிற இடத்துல கர்த்தருடைய பிள்ளைங்க வாசம் பண்ணக்கூடாது. பாவம் நமக்குள்ளும் வாசம் பண்ணக்கூடாதுங்க. பாவம் நமக்குள்ளே வாசம் பண்ணுமானா கவனிக்கலாம், நம்முடைய ஆத்மா செத்ததாக இருக்குங்க. இதை தான் 121ஆம் சங்கீதம் 7ஆம் வசனத்தில் கர்த்தர் எதனாலும் காக்கலாம், உன் ஆத்துமாவை கர்த்தர் காக்கிறவராக இருக்கும். ஆத்துமா செத்து போச்சுன்னா என்னங்க பிரயோஜனம்? நரகந்தாங்க. லேலுயா. கவனிக்கலாம் பாருங்க, இவங்க 10 வருஷம் மோவாபில் போய் வாசம் பண்ண நிமித்தமா 3 மரணம். போனாங்க, போனால் நல்லா இருந்துடலாம், பெத்லகேம் தான் பஞ்சானாங்க. போனாங்க ஏமாற்றம், எல்லாத்தையும் இழக்க வேண்டிய சூழ்நிலை உண்டாகுது. வராங்க, கசப்போடு புறப்பட்டு வராங்க. அதனால் பாவம் நமக்குள்ள வாசம் பண்ணோம்னா பாருங்க, ஆத்மாவில் மரணமும் ஏமாற்றமும் கசப்பும் நம்மளை தொடர்ந்துக்கினே இருக்காங்க. பாவத்தை விட்டு கர்த்தருடைய பிள்ளைங்க என்ன பண்ணா மனம் திரும்பவர்களாக காணப்பட வேண்டும். சரி, மூன்றாவது காரியம், யோவான் சுவிசேஷ புத்தகம் 14ஆம் அதிகாரம். யோவான் சுவிசேஷ புத்தகம் 14ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்தை கொஞ்சம் வாசிக்கலாம். 23ஆம் வசனத்தை வாசிக்கலாமா? யோவான் 14 14 23. இல்லைன்னா 15:23 வாசிங்க.
14:23 தான் கொஞ்சம் வாசிங்க.
இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக, ஒருவன் என்னில் அன்பாயிருந்தால் அவன் என் வசனத்தை கைக்கொள்ளுவான்.
பிரதியுத்தரமாக
அவனில் என் பிதா அன்பாயிருப்பார். நாங்கள் அவனிடத்தில் வந்து அவனோடே வாசம் பண்ணுவோம்.
வாசம் பண்ணுவோம். கவனிக்கலாம், கவனிங்க தேவ பிள்ளைகளே, தேவனிடத்துல அன்பா இருக்கணும். கர்த்தருடைய வசனத்தை நம்ம கை கொள்ளும் போது ஆண்டவர் நமக்குள்ள நம்ம வாசம் பண்ணுகிறார். ஆமென், அல்லேலூயா. கர்த்தரிடத்துல அன்பு கூறணுங்க. ரெண்டு எஜமானுக்கு ஊழியம் செய்யக்கூடாது. பாவத்துக்கும் இருக்கக்கூடாது, பரிசுத்தத்துக்கும் இருக்கக்கூடாது. நம்ம முழு அன்பு கர்த்தரிடத்துல, முழு ஆத்மாவோடும் முழு பலத்தோடும் முழு அதாவது ஆத்மாவோடு கர்த்தரிடத்துல என்ன பண்ணும்? அன்பு கூறணும். பாருங்க, தேவனிடத்துல அன்பு கூர்ந்து பாருங்க, அவர் வசனத்தை என்ன பண்ணா கை கொள்ளும் போது கர்த்தர் உன் மத்தியில வாசம் பண்றார். அவர் வாசம் பண்ணா எல்லாம் நடக்குங்க. அவர் வாசம் பண்ணுவாரானா நீ நடந்து போகிற இடமெல்லாம் கர்த்தர் உனக்கு நீர் விட்டா மாற்றுவாருங்க. ஆமாங்க, அவர் நமக்குள்ள வாசம் பண்ணுவாரானா வனாந்தரம் செழிப்பாகும்படி கர்த்தர் செஞ்சிடுவாருங்க. கர்த்தர் நமக்குள்ள வாசம் பண்ணணும். அதுக்கு என்ன பண்ணா ஆண்டவரத்துல அன்பு கூறணும். அவர் வசனம் என்ன சொல்லுதோ அதை கேட்கணுங்க. ஆலயத்துக்கு வர நல்லதுதான், ஊழியம் செய்யற நல்லதுதான். அவர் வசனத்தை கை கொள்ளாம ஒரு வாழ்க்கை இருந்ததுன்னா கர்த்தர் வாசம் பண்ணலாம் அந்த வாழ்க்கை எதுக்குங்க? மண்ணுங்க. அந்த வாழ்க்கை பிரயோஜனம் இல்லாத போயிடுங்க. தேவ பிள்ளைகளை கர்த்தரத்துல அன்பு கூறணும். கேட்ட வசனத்தை நீங்க கை கொள்ளுவீங்கன்னா கர்த்தர் உங்களுக்குள்ள வாசம் பண்ணுவார். ஆமென், அல்லேலூயா. சரி, முழங்கால் படி இல்லாமா கர்த்தரை நோக்கி பார்க்கலாமா? மூன்று காரியத்தை பார்த்தோம். இந்த தேசத்துல நீ வாசம் பண்ணு, கர்த்தர் உனக்கு என்ன ஆணையிட்டாரோ அதை நிறைவேற்றுவார் என்று சொல்லி பார்த்தோம். மோவாப்புல 10 வருஷம் வாசம் பண்றாங்க. பாவ தேசத்துல வாசம் பண்ணுங்க, மரணம், ஏமாற்றம், கசப்பு வருது. தேவனுடைய வார்த்தையை நீங்க கை கொள்ளுகிறனா கர்த்தர் உங்கள் மத்தியில் என்ன பண்ண வாசம் பண்ணுவார் என்று சொல்லி பார்க்கிறேங்க. ஆண்டவர் நோக்கி பார்க்கலாமா? இயேசுவின் ரத்தம் ஜெயம், இயேசுவின் ரத்தம் ஜெயம், இயேசுவின் ரத்தம் ஜெயம். கொஞ்ச நேரம் கர்த்தரை நோக்கி பார்க்கலாமா? இயேசுவே நாங்கள் உம்மை துதிக்கிறோம், இயேசுவே நாங்கள் உம்மை துதிக்கிறையா. அப்படியே கர்த்தரை நோக்கி பார்க்கலாமா? கர்த்தர் இந்த மாசம் கொடுத்த வாக்கு தத்தத்தை நோக்கி பார்க்கலாமா? இந்த மாசம் கொடுத்த வாக்கு தத்தத்தை நோக்கி பார்க்கலாமா? ஆமே. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். தேவ கிருபப்பா, தேவ கிருபப்பா, தேவ கிருபப்பா, தேவ கிருபப்பா. கொஞ்ச நேரம் கர்த்தரை துதிக்கலாம். கர்த்தரை துதிக்கலாம், கர்த்தரை துதிக்கலாம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். பணிந்தவர்கள் ஆவியை உயிர்ப்பிக்கிறாருங்க. நொறுங்கினவர்கள் ஆவியை கர்த்தர் உயிர்ப்பிக்கிறாருங்க.
இவர்களை கர்த்தர், இவர்கள் மத்தியில தாங்க கர்த்தர் வாசம் பண்றாரு. வாசம் பண்ணா கர்த்தர் உன்னை தப்பி வைப்பாருங்க. வாசம் பண்ணா உன்னை விடுவிப்பாருங்க. கர்த்தரை துதிக்கலாமா? சோத்திரம் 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 சோத்திரம். கிருபையே ஆண்டவரே, இந்த மாதம் முழுவதுமா ஆண்டவரே எங்களுக்கு வேண்டிய வார்த்தைகளை கர்த்தர் நீங்க கொடுத்திருக்கிறீங்கய்யா. கடந்த இரவும் பகலுமாய் காத்து புதிய மாதத்துல பிரவேசிக்க என் தகப்பனே நீங்க பாராட்டி நம்முடைய இரக்கத்துக்காக நன்றி செலுத்துகிறேன். ஆண்டவரே, சபைக்கு வந்த பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க. கான்ஃபரன்ஸ் லைன்ல இருக்கிற பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க. யூடியூப்ல கேட்கிற பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க. தொடர்ந்தும் அது பிரசன்னம் கூட இருக்கட்டும். வழி நடத்துங்க. அன்றாடம் தேவைகளை சந்திங்க. இயேசு நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே.